இந்த வீடியோவில் TNPSC group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டினில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விக்னேஷ் அப்படிங்கிறவர் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து கடனாக வாங்குறாரு. அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ், டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா two years. So ten thousand ருபீஸை கடனாக வாங்கி அதை சஞ்சய்கிட்ட கொடுத்துட்றாரு. சஞ்சய்கிட்ட rate of interest six percentage கொடுக்குறாரு. டைம் டூரேஷன் வந்து டூ இயர்ஸ் தான். ஸோ இந்த டிரான்சாக்ஷன் மூலிமா அவருக்கு கிடைக்கக்கூடிய இயர்லி ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு தான் கேட்குறாங்க. விக்னேஷ் டென் தௌசண்ட் வாங்கி அந்த டென் தௌசண்ட் தான் யார்கிட்ட கொடுத்துட்றாரு? சஞ்சய்கிட்ட கொடுத்துட்றாரு. ஸோ இங்கே பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். பிடிஆர் பை ஹண்ட்ரட், ஓகேவா? ஸோ ஒன் இயருக்கு தான் கேட்குறாங்க. ஸோ டைம் டூரேஷன் வந்து நம்ம டூன்னு வேணால் ஒன்றுனே வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்குது. இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். இங்கேயும் ஒன் இயர் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கிது. ஸோ இவர் சஞ்சய்கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு இவர் கொடுக்க வேண்டியவருக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தந்துடுவார். இவருக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer two hundred rupees. Thank you for வாட்சிங்.